என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை அமைதியானது தான். உன் மனம் மட்டும்தான் பதற்றமாக இருக்கின்றது. அதை சாந்தப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற சில வழிமுறைகள் உள்ளது. அதை பின்பற்று. உன் வாழ்வில் வசந்த காலம் உன்னை தேடி வரும். உனக்கு உள்ள பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய திறமைக்கு உட்பட்டவையே. அதை மீறிய பிரச்சனைகள் ஏதுமில்லை குழந்தையே. நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளில் இருந்து கிடைக்கின்றது. எதையும் உயர்வாக பார்க்காதே, தாழ்வாகவும் பார்க்காதே. யாரையும் ஆராதிக்க வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். நோக்கத்தில் தெளிவும் மனதில் அமைதியும் கொண்டு நீ செயல்படும் போதுதான் விரும்பும் லட்சியத்தை அடைய முடியும். எப்போது எல்லாம் இறைவன் செயல் என நாம் உணர்கின்றோமோ அப்போது நன்மையும் ஆனந்தமும் அமைதியும் நிரம்பி வழியும். உறவினர் ஆயினும் கடவுளே ஆயினும் தர்மமே மேலானது குழந்தையே. தர்மத்திற்கு எதிராக செயல்படும் அனைவரும் ஒரு நாள் வீழ்ந்து போவார்கள். விதி வலியது. மனித உள்ளத்தின் முன் விதி பின்வாங்கும். அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால் செய்யப்பட்டவை அவைகள். நீ தேடும் ஆனந்தமும் அமைதியும் உன்னுள்ளேதான் உள்ளது. அதனை வெளியே தேடாதே, உன் உள்ளே தேடு. நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள, அறிவு ஒளியை பெற உன் உள்ளத்தில் இருந்து வரும் பொறாமை, போட்டி, பேராசை, பயம் போன்ற அழுக்குகளை அகற்றி உன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீ தனியாக நின்றுதான் இதை சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது குழந்தையே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நல்லதே நடக்கும். உனது கர்ம வினைகள் எரிக்கப்படும். உனது கர்ம பலனை நீ அனுபவித்தாக வேண்டும். உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் எனது சாநித்தியத்தின் முன்னர் நெருப்பில் வைக்கோல் எரிவதைப் போன்று உனது கர்ம வினைகள் எரிக்கப்படும். கலங்காதே. மனமறிந்து யாருக்கும் பாவங்கள் செய்யாதே. எதிர்பார்ப்போடு ஒருபோதும் தானங்கள் செய்யாதே. எதையாவது கேட்டு ஆலயம் செல்லாதே. உன் மனம் தூய்மை அடையும் போது அவனை வணங்கு. அவனே அனுமதி தருவான். அவன் அருளாலேயே அவன்தாள் வணங்கி அவனிடம் சரணடைந்து விடு. அனைத்தையும் அவன் பார்த்துக் கொள்வான். உலகை ஆள நினைப்பவன் மனிதன், உள்ளத்தை ஆள நினைப்பவன் இறைவன். நண்பர்களைப் பற்றி பெருமையாக நிறைய பேசுங்கள். பிடிக்காதவர்களைப் பற்றி எந்த இடத்திலும் எதையுமே பேசாதீர்கள். காணாமல் போனவர்களை தேடலாம் குழந்தையே, அதில் சிறிதும் தவறில்லை. ஆனால் கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் நீ ஒருபோதும் தேடி விடாதே.
உன் தேடல்களில் அவர்கள் இல்லை என்று நினைத்துக்கொள். பயணத்தை வேண்டுமானால் காலம் முடிவு செய்யலாம். ஆனால் பாதையை தீர்மானிப்பது நீயாக இரு. கவனமுடன் முன்னேறு. துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். ஒவ்வொரு அதீத அன்பிற்கு பிறகு நமக்கான பாடம் நிச்சயம் ஒளிந்திருக்கும். ஒருவருக்காக அழுது பார், அன்பின் வலி என்னவென்று தெரியும். ஒருவருக்காக வாழ்ந்து பார், அன்பின் அர்த்தம் தெரியும். ஒருவரிடம் அன்பு காட்டிப்பார், அன்பு என்னவென்று தெரியும். வாங்கிக் கொள்வதில் இல்லை அன்பு, கொடுக்கப்படுவது தான் அன்பு. எதையும் எளிதில் தொலைத்து விடாதே. மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை குழந்தையே. அனுபவித்த துன்பங்களை மறந்துவிடு. ஆனால் அனுபவம் அளித்த பாடங்களை ஒருபோதும் மறந்து விடாதே. அன்பு குழந்தையே, பிடித்தவர்களின் அன்பை விட புரிந்தவர்களின் அன்பு தான் என்றும் நிலைத்திருக்கும். உன் எதிர்காலத்தின் சாவி தினமும் நீ செய்யும் செயல்களில் இருந்து தான் பிறக்கின்றது. ஒருவரை மன்னித்துவிடும் அளவிற்கு நல்லவராக இரு. ஆனால் அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதே. என் மீது உனக்குள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது குழந்தையே. அதன் பரிசாக நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒன்று விரைவில் உன்னை வந்தடையும். நீ எந்த நேரமும் குழப்பத்தில் இருப்பது ஏன் தங்கமே? கஷ்டங்கள் என்பது வந்து போகத்தான் செய்யும். நீ அதையே நினைத்து கொண்டே இருந்தால் அதனுடைய மதிப்பு அதிகமாகும் அல்லவா? உனக்கு எது நடந்தாலும் அதற்கு நான் தான் பொறுப்பு என்று சொல்லிவிட்டாய். இனி நான் தானே உனக்காக கவலைப்பட வேண்டும். உன் மனக்குழப்பத்தை நீக்கு. இனி நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனது கனவுகள், எண்ணங்கள், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் இது. உன் பல நாள் கஷ்டம் ஒரு நாள் போகும். அந்த நாள் என்றாக கூட இருக்கலாம் குழந்தையே. நீ என் குழந்தை. நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். இப்போது போதும் தங்கமே. இத்தனை நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. நீ நல்ல வாழ்க்கையை வாழப் போகின்றாய். என் ஆசிகள் என்று உன்னோடு இருக்கும். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயமாக இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் saiappa நான் துணை இருப்பேன். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. உன் saiappa நான் துணை இருக்கின்றேன். நீ உயிராக நினைக்கும் இந்த Sai உன்னுடனே இருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. குழந்தையாக நான் வருவேன். குறையின்றி உன்னை வாழ வைப்பேன். பொறுமையாக நீ இரு. பல பொக்கிஷமும் கொண்டு வருவேன். நீ கேட்டது எல்லாம் நடக்கத் தொடங்கிவிட்டது. இனி என்ன கவலை உனக்கு? இனி ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கும். வருவதை வைத்து சந்தோஷமாக இரு. நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன் வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இது. மனம் தளராதே. கலங்கிய விழிகளோடு உன் வேண்டுதல்களுக்கான பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். இதோ ஆசிர்வதித்து விட்டேன். எல்லாம் சரியாகிவிடும். மனிதர்களுக்கு வாழ்க்கையில் ரெண்டே பிரச்சனை தான். இருப்பவனுக்கு சொத்து பிரச்சனை, இல்லாதவனுக்கு சோத்து பிரச்சனை.
நம் எதிரியை நாம் குறைத்து மதிப்பிடும் போதெல்லாம் நம் தோல்விக்கு நாமே அஸ்திவாரம் அமைத்துக் கொள்கின்றோம். மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் போது இருக்கும் தைரியம் தனக்கு தேவைப்படும் போது உன்னிடம் இருப்பதில்லை குழந்தையே. தைரியமாக இரு. உன் saiappa என்னை மீறி உன் வாழ்வில் எந்த தீங்கும் உனக்கு ஏற்படாது. வாழ்வை புரிந்து கொள்ள முயற்சி செய். அதை வாழப் பழகு. அன்பை புரிந்து கொள்ள முயற்சி செய். அன்பிற்குள் செல். பிறகு நீ அறிவா மற்றும் அந்த அறிதல் உன் அனுபவத்தில் இருந்து வெளிவரும். அந்த அறிதல் புதிரை அழிக்காது. நீ எந்த அளவில் அறிந்து கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு அதிகமான விஷயங்கள் அறியப்பட வேண்டியுள்ளன என்பதை நீ முதலில் தெரிந்து கொள். ஆசை, கோபம், களவு கொள்பவன், பேசத் தெரிந்த மிருகம், அன்பு, நன்றி, கருணை கொண்டவன், மனித வடிவில் இருக்கும் தெய்வம். இதில் மிருகம் என்பது கள்ள மனம், உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம். இந்த ஆறு கட்டளை அறிந்த மனம் ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம்தான். குடும்பம் என்பது கடவுள் நமக்கு ஏற்படுத்தி தந்த சொர்க்கம். அது சொர்க்கமாவதும் நரகமாவதும் நம் செயல்களில்தான் இருக்கின்றது. ஒளிவதும் பதுங்குவதும் தவறுக்கானது. ஆனால் ஒதுங்கி நிற்பது புரிதலுக்கானது. இருக்கும்போது சொன்னதை விட இறந்த பிறகு சொல்லி சென்றது தான் அதிகம். அப்பா எனும் உறவு நம் எண்ணங்களைப் போல வலிமை வாய்ந்த ஊக்க சக்தி வேறொன்றும் இல்லை. நம் கீழ்நிலையில் இருக்கும் போதும் நம் எண்ணங்களை மேல்நிலையிலேயே வைத்திருப்போம். உள்ளம் தெளிவாக வை, எண்ணம் உயர்வாக வை. உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். பிறர் கேலி செய்கின்றார்களே என பின்தங்கி விடாதே. முன்னேறி சென்று திரும்பிப்பார். அவர்கள் அதே இடத்தில் நின்று வேறொருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள். எல்லோருக்கும் நல்லவர்களாக இருக்க முடியாது. எல்லோருக்கும் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்ற அவசியமும் உனக்கில்லை. உன்னை நம்பி உன்னுடன் யார் இருக்கின்றார்களோ அவர்களை நல்லபடியாக பார்த்துக்கொள். அது போதும் குழந்தையே. உண்மையான வார்த்தைகள் எப்போதும் அழகாக இருப்பதில்லை. அழகான வார்த்தைகள் எப்போதும் உண்மையாக இருப்பதில்லை. நமக்கு பிடித்தவர்களிடம் உண்மையாக இருக்க வேண்டும் என்பதில் ஜெயித்து விடுகின்றோம். ஆனால் அதே உண்மையை அவர்களிடம் எதிர்பார்க்கும் போது தோற்றுத்தான் போய்விடுகின்றோம். ஒரு ஆண் தன் மனைவியை ஒரு தாயாக நினைத்து கொள்ள வேண்டும். ஒரு பெண் தன் கணவனை பிள்ளையாக நினைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு நினைத்தால் வாழ்க்கை வசந்தமாகும். நம்மிடம் எவ்வளவு பெரிய சொத்து இருந்தாலும் தாய் தந்தையை விட மிகப்பெரிய சொத்து இவ்வுலகில் வேறேதும் இல்லை. அவர்களை தனிமையில் விட்டு விடாதீர்கள். சுமைகளை கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகை சுமக்கும் பூமியே உன் காலடியில் தான் என்பதை மறந்து போகாதே. உண்மையான அன்பில் அக்கறை மட்டுமல்ல, அரவணைப்பு மட்டுமல்ல, புரிந்து கொள்ளுதல் மட்டுமல்ல, விட்டு கொடுத்தல் மட்டுமல்ல, சில கடுமையான கண்டிப்பும் கொடுமையான கோபங்களும் உரிமையுள்ள கட்டுப்பாடும் அழகான அவஸ்தையும் அடங்கித்தான் இருக்கும். பசித்தவன் ஒருவனுக்கு வயிறு நிறைய நீ உணவளிப்பது மிகச்சிறந்த தர்மமாகும். உன் வாசலின் கதவுகள் திறக்கும் போதெல்லாம் நானும் உள்நுழைகின்றேன். தினமும் ஒரு முறை சொல், சாய்ராம் என்று சொல். உன்னையின்றி வாழ்வில் துணை ஏதும் இல்லை. நீயே நித்தியம், நீயே சத்தியம். என் கர்ம வினைகளை அகற்றி நல்வாழ்வை தந்திடுமையா saiappa என்று என்னையே வணங்கி நிற்கும் என் குழந்தையை எப்படி நான் பார்க்காமல் இருப்பேன்? உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. தெரிந்தே பாவம் செய்யாதே. உன்னை நம்பினோரை ஏமாற்றாதே. நீ அவர்களுக்கு செய்யும் துரோகம் எனக்கு செய்வதற்கு சமம் என்பதை மறந்து போகாதே. சர்வ மங்களத்துடன் உன் இல்லத்தில் இன்று முதல் வாசம் செய்யப் போகின்றேன். என்னை பார்த்துக்கொள். நீ வெளியில் செல்லும் முன் என் தரிசனத்தை பெற்றுவிட்டு செல். நீ போகும் வேலை உனக்கு சாதகமாக முடியும். நான் என்றும் உன்னுடன் இருப்பேன் குழந்தையே. உனக்கு முன்னால் அங்கே நான் காத்து கொண்டிருப்பேன். நான் இருக்கும்போது எதற்காகவும் கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஒரு வேலையை செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுதாய் நம்பும் போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகின்றது. நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகின்றது தங்கமே. இனி அப்படி நடக்க விடமாட்டேன். என் ஆசிர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது. என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு களிப்பாய். குழந்தையே, பயப்படாதே. உன் துணையை நீ இழந்து விட மாட்டாய். உன் துணையை எந்த ஒரு பெண்மணியாலும் உன்னிடம் இருந்து பிரிக்க முடியாது. அதற்கு நான் அனுமதிக்கவும் மாட்டேன். எதற்குமே பயப்படாதே. நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கு மன நிறைவை அளிக்கக்கூடியதை மட்டுமே நான் செய்வேன். அதற்கான காலம் கனியும் வரை நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. உன்னுள் நீ புலம்பிய நாளெல்லாம் மறையப் போகின்றது. உனக்கான நல்ல நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகப் போகின்றது. கலங்காதே தங்கமே. நீ தற்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலை எனக்கு தெரியாது என்று நினைக்கின்றாயா? அந்த சூழ்நிலையை உருவாக்கியதே நான் தான். அதில் இருந்து உன்னை வெளியில் கொண்டு வர எனக்கு நன்றாக தெரியும் குழந்தையே. ஆனால் அதற்கு முன் என் குழந்தை எதையும் தாங்கும் சக்தியாக இருக்க வேண்டும் என்று தான் நான் இந்த பரீட்சையை உனக்கு கொடுத்துள்ளேன். இதில் இருந்து நீ தைரியமாக வெளியில் வருவா. என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். சந்தோஷமான விஷயம் ஒன்று உனக்காக காத்திருக்கின்றது. தயாராக இரு. உன் லட்சியம் நிறைவேறப் போகின்றது. இனி அனைத்தும் சுபமாக நடக்கும். நீ இழந்த அனைத்தையும் மீட்கப் போகின்றாய். உன் குடும்பத்திற்கு நல்லதே நடக்கும் குழந்தையே. ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது நல்ல முடிவைத்தானே தரும். ஏன் தனிமையில் இருப்பதாக கவலை கொள்கின்றாய்? உனக்காக உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன். நீ கவலை கொள்ளாதே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைகளுக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றாய். எல்லா ஆபத்துக்களில் இருந்தும் துயரங்களில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவா. இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. ஒரு நல்ல முடிவிற்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்துத் தருவது என் கடமையாகும். என் வாக்கு என்றும் பொய்த்தது இல்லை. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும். நிச்சயம் மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை பாதுகாப்பேன். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கின்றது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை குழந்தையே. கலங்காதே. பிறர் குறைகளை காண்பவன் வாழ்க்கையில் பின்னோக்கி செல்கின்றான். தன் குறைகளை காண்பவன் தான் வாழ்க்கையில் முன்னோக்கி நகர்கின்றான். எல்லாம் இருந்தும் இல்லாதவரை போல் வாழ்ந்து பழக ஆரம்பித்து விட்டான். எந்த நேரத்திலும் எந்த சங்கடங்கள் நெருங்கினாலும் எதுவும் பெரிதாக மனதை பாதிக்கப் போவதில்லை. என்றென்றும் மனதிற்கு அமைதியே. நீர் உமது கடமையை செய்யும். சிறிதளவும் அஞ்சாதீர்கள். என் மொழிகளில் நம்பிக்கை வையும். என்னுடைய லீலைகள் எழுதப்படுமானால் அறியாமை அகலும். அவைகள் கவனத்துடனும் பக்தியுடனும் கேட்கப்படுமானால் இவ்வுலக வாழ்க்கையின் உணர்வு தணிந்து பக்தி, அன்பு ஆகியவற்றின் வலிமையான அலைகள் மேல் எழும்பும். என்னுடைய லீலைகளின் ஆழத்தில் ஒருவன் மூழ்குவான் ஆனால் அவன் ஞானம் என்னும் விலைமதிப்பில்லாத முத்துக்களை எடுப்பான். மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரத்தை செலவிடு. வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள் மனதிற்கு. நம்மை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களிடமிருந்து நாமாகவே ஒதுங்கிவிட வேண்டும். அதுவே நமக்கு மரியாதை குழந்தையே. நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. உன்னிடம் திறமைகள் எத்தனை இருந்தாலும் பொறுமை இல்லையெனில் வெற்றி உன் வசமாகாது. நிலையில்லா வாழ்வில் இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை என்று உணர்ந்து கொண்டாலே மனித வாழ்வு அழகானதாகவும் அர்த்தமுடையதாகவும் மாறிவிடும். கலகம் செய்ய விரும்புவோர் தாங்கள் ஒரு நாள் அழிந்து போவோம் என்பதை அறிவதில்லை. அறிந்தவர்கள் ஒருபோதும் கலகம் செய்வதில்லை.
என் வைரமே, கடந்த கால நினைவு, எதிர்கால பயம் இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நிகழ்காலத்தில் சிறப்பாக செயல்படு. துணிபவனுக்குத்தான் துன்பம் குறையும். நான் இருக்கின்றேன் சாய்ராம் என்று சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கை நிறைவு பெறும். மனம் சாந்தமடையும். அபரிமிதமான நன்மைகள் விளையும். குழந்தையே, எப்படி முன்னேறப் போகின்றோம் என்று கவலைப்படாதே. விரைவில் உனக்கான மாறுதல்கள் ஏற்படப் போகின்றது. உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். கலங்காதே. இன்றிலிருந்து உன் கஷ்டங்கள் நீங்கி உனது வேண்டுதல்கள் நிறைவேறும். நீ நினைத்தபடி உன் குடும்பம், தொழில் மிக திருப்திகரமாக இருக்கும். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.